2024 ஆடி மாசத்துல இப்ப wayanad டில் ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. நிலநடுக்கத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு இறந்திருக்காங்க. இதே நிலைமை நம்ம தமிழகத்துக்கும் உண்டு. ஆன்மீக பூமின்னு கேட்கறது kerala. அங்க பல தொந்தரவுகள் தப்புகள் பண்ணி அந்த இடத்தையே நம்ம தப்பா பயன்படுத்திடுறோம். இந்த இயற்கை சீற்றத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு 2 சூட்சம்னு சொல்றேன், நம்ம பஞ்சாங்கத்திலே எழுதியிருக்கு. இதே சூழ்நிலை நடந்தா கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டு வந்தாலும் தமிழகத்துக்கும் இந்த மாதிரியான பேர் இழப்புகளை நம்ம.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2024 ஆடி மாசத்துல இப்போ wayanad டில் ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. வெள்ளம், மழை, நிலநடுக்கத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு இறந்திருக்காங்க. இதே நிலைமை நம்ம தமிழகத்துக்கும் உண்டு. நம்ம தமிழகத்திற்கு வேண்டிய ஊட்டி, கொடைக்கானல் இப்படி முக்கிய ஸ்தலங்களும் இந்த மாதிரி நிலச்சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. இந்த நிலச்சரிவுலேருந்து சந்திக்காம இருக்கிறதுக்கு, இந்த பேரழிவுலேருந்து சந்திக்காம இருக்க ஒரு சின்ன சூட்சமம். இந்த பேரழிவுக்கு அதிபதி ராகு, இந்த நிலச்சரிவுக்கு அதிபதி சனி பகவான். முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த வருஷத்துடைய தன்மை நம்ம ஊர்லயும் அண்டை மாநிலத்திலையும் நிலச்சரிவு மழைகள் அதிகமா பெய்யும் கேட்கறது நம்ம பஞ்சாங்கத்திலே எழுதியிருக்கு. அதை யாரும் படிக்கிறது இல்லை, கேர் பண்றது இல்லை. மலைகள், இந்த மலைகளுக்கு அதிபதியா இருக்க வேண்டிய ராகுன்னு சொல்லக்கூடிய மலைகள்ல பெரிய பெரிய ரிசார்ட் கட்டுறது, பெரிய பெரிய ஹோட்டல் கட்டுறது, இன்னும் கேளிக்கை விடுதிகள் கட்டுறது, ஸ்விம்மிங் பூல் கட்டுறது, இப்படி அந்த நிலத்தை அபகரிச்சு ஓட வரக்கூடிய ஓடையில வீடை கட்டிக்கிட்டு ஒரு ரிசார்ட்டை கட்டிக்கிட்டு அந்த ஓடை தண்ணி ஸ்பிளிட் ஆக தான் செய்யும். அந்த மாதிரி நில ஆக்கிரமிப்புகள் இந்த மாதிரியான இடத்துல முக்கிய சுற்றுலா தலங்கள்ல முக்கியமான இடத்துல கெட்டினால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சென்னை, வேளச்சேரி, மடிப்பாக்கம், ராம்நகர் இதெல்லாம் ஏரி. கண்ணுக்கு தெரிஞ்ச ஏரியில பிளாட்டு போட்டு வித்துட்டு ஓடுற ஓட தண்ணிகள்லாம் ஊருக்குள்ள வந்து கடலுக்குள்ள போய் சேர முடியாத அளவுக்கு அங்கேயும் பிளாட் கட்டி இருக்கிறாங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம சென்னை தத்தளிக்கும் கேட்கறது விதி. இந்த தப்பை நீங்க மலையில பண்ணாதீங்க. காசு பணம் தான் ஊருக்குள்ள பில்டிங்கை வாங்கி போட்டிருக்கலாம்ல. அது எதுக்கு மலையில ரிசார்ட் கட்டிக்கிட்டு பெரிய பெரிய ஹோட்டல் கட்டிக்கிட்டு சந்தோஷமா ஜாலியா வாழ்றதுக்கா அந்த ஊரு? ஜீவராசிகள் சுத்துறதுக்கும் பல பறவைகள் நல்லபடியா வாழ்றதுக்கும் நம்ம மரங்களெல்லாம் அழிச்சாச்சு. அப்ப தண்ணி எங்க போகும்? இதே சூழ்நிலை நடந்தா தமிழகத்துக்கும் கூடலூர்ல ஆரம்பிச்சு, ஊட்டியில ஆரம்பிச்சு, உதகமண்டலம் ஆரம்பிச்சு கொடைக்கானல் வரைக்கும் மலைவாழ்ல இந்த மாதிரி நிலச்சரிவு நீங்க சந்திக்கணும். இது இந்த ஜாதக பஞ்சாங்கத்துடைய விதி.
இது வராம இருக்கணும், மழை கணிசமா பெய்யணும், இன்னும் பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க நம்ம தமிழகம் தான் நம்பர் 1. இரண்டாவது அண்டை மாநிலம் kerala. உலக நாடுகளே நம்ம இந்தியா மேல பயப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஏன்? ஆன்மீகத்துல நம்ம தமிழ்நாடும் கேரளாவும் தான் நம்பர் 1. ஏன்னா நம்ம கும்பிடுறதெல்லாம் உக்ர தெய்வம், காளியவும் சிவனையும் கும்பிடுறோம். நம்ம நாட்டை அழிச்சிருவாங்கன்னு சொல்லக்கூடிய பயம் அண்டை மாநிலத்துக்கு இருக்கு. இது ஒரு பயம் இருக்கு. இப்படி அண்டை மாநிலம் பயப்படக்கூடிய சக்தி வாய்ந்த அதிதேவதைகள் நம்ம கூட இருக்காங்க, தெய்வத்தை நம்புறவங்களுக்கு. அப்ப அந்த தெய்வம், உக்ர தெய்வத்தை நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தா கணிசமான மழை பெய்யும். தேவையான அளவு மழை பெஞ்சு மக்களுக்கு இடையூறு இல்லாம இருக்கும். 4:30 to 6 Rahu காலம். வீட்டுல இருந்தே விளக்கேத்தி இயற்கை பேரழிவுகள் வரக்கூடாது, சுனாமி வரக்கூடாது, காற்றாற்று வெள்ளம் வரக்கூடாது, இந்த மழையினால புயல்னால சேதம் வரக்கூடாது அப்படின்னு அவங்கவுங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டு வந்தாலும் இந்த மாதிரியான பேர் இழப்புகளை நம்ம சந்திக்க மாட்டோம். அரசுக்கும் பிரச்சனைகள் வராது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி இயற்கை சீரழிவு வராம இருக்க அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை நிலநாட்டி வீட்டில் வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தா இந்த இயற்கை சீரழிவு வராது. ராகு சாந்தி கொடுக்கும். இந்த புயல் வெள்ளத்துக்கு அதிபதி ராகு பகவான் தான். அந்த ராகுவை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்தோம்னா இயற்கையிலேருந்து மீளலாம். இயற்கை வரும், மழை வரும், நம்மளுக்கு ஒரு கொடை மாதிரி ஒரு கொடை கிடைச்சிருது. அந்த மழை ஏதோ கால்கை நனைஞ்சு போகிற அளவுக்கு கொடுத்துரும். முழுசா நம்மளை அடிச்சிட்டு போவாது. இந்த உயிர் மானிடனாயிலும் பிறப்பது அரிதுன்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காரு. இந்த உயிர் புல் பூண்டு செடி ஜீவராசிகள் உயிர்வன எல்லாத்துக்கும் இந்த உயிர் உண்டு. இந்த உயிர் வாழணும். மலைகளில் வீடு கட்டுறதையும் ரிசார்ட் கட்டுறதையும் பில்டிங் கட்டுறதையும் ஹோட்டல் கட்டுறதையும் அவாய்ட் பண்ணுங்க. ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்ட கோயில்களை நிறுவுங்க, தானம் பண்ணுங்க, கோயிலில் அன்னதானம் பண்ணுங்க. மைண்டு டிப்ரெஷனாக இருக்கா, அந்த இயற்கையை அப்படியே ரசிக்கிறதுக்கு வாங்க. அங்கே போய் ரூம் எடுத்து தங்கி அங்கே பல தொந்தரவுகள் தப்புகள் பண்ணி அந்த இடத்தையே நம்ம தப்பாக பயன்படுத்திடுறோம். ஆன்மீக பூமின்னு கேட்குறதும் kerala. தமிழகமும் ஆன்மீக பூமி தான். ஆன்மீகத்தை ஆன்மீகமாக வச்சுக்கிட்டு தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த இயற்கை சீரழிவிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இது ஒரு விதி. இது நடக்கும் கேட்குற விதியை முன்கூட்டியே நம்மளுக்கு சொல்லக்கூடிய தன்மை தான் இந்த பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை முறைப்படி நம்ம தெளிவு பண்ணிட்டு வந்தாலும் இதுலேருந்து நம்ம மீளலாம். இந்த இயற்கை சீற்றத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு 2 சூட்சமம் சொல்றேன். ஒன்று, அவங்கவுங்க வீட்டிலேருந்து வழிபடுங்க. இல்லை சென்னையில் இருக்கிறவங்க திருவேற்காடம்மா கோவில், திருச்சியில் இருக்கிறவங்க சமயபுரத்தம்மா அம்மா கோவில், பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க மாசாணியம்மா கோவில், உதகமண்டலத்தில் இருக்கிறவங்க அங்க உக்ரமா இருக்கக்கூடிய அம்மனு, இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு உக்ரமான தெய்வம் இருக்கு. இப்படி இந்த உக்ர தெய்வங்களை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்தோம்னா கூட 4:30 to 6 Rahu காலத்துல அவ்வளோ சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம மக்களுக்கு நல்லது கிடைக்கும். இயற்கையினால பல உயிர்கள் சேதமாகாம இருக்கும். மழை உண்டு, நம்ம தமிழகத்துக்கு ஐப்பசி மாசம் மழை உண்டு. அது போதும் கேட்கிற மழை அந்த வெள்ளம் ஓடி கடல்ல போய் கறக்கணும், அது போய் வீடுங்களுக்குள்ள போகக்கூடாது. இப்படி தெரிஞ்சே நம்ம வீடு கட்டி ஆற்றங்கரையிலையும் ஓடுற தண்ணியும் மழை வரக்கூடிய முகடுலையும் நம்ம வீடு கட்டி இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு ஆடிப்பெருக்கு கர்நாடகா அணையிலேருந்து தண்ணி திறந்து விடுவாங்க. அப்ப காவிரி ஆற்றங்கரை ஓரத்துல வீடு கட்டிக்கிறவங்களுக்கு வெள்ள அபாயம் கொடுப்பாங்க. ஏன் அங்க நம்ம வீடு கட்டுறோம்? கொஞ்சம் தள்ளி கட்டினா ஒரு பிரச்சனை இல்லையே. இப்படி நம்ம தான் வரக்கூடிய ஓடைகளை நம்ம தான் அதை ஆக்குப்பை பண்றோம், அபகரிக்கிறோம். அந்த நீரோட்டத்தை அபகரிக்கிறனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வருடத்துக்கு ஒரு முறை நம்ம சந்திக்கிறோம். அந்த வருடத்துக்கு ஒரு முறை சந்திக்கும் போது வீட்டில் இருக்கிற டிவி போகுது, ஃப்ரிட்ஜு போகுது, இன்னும் பல பொருள்கள்லாம் நாசமாகுது. அவங்கவுங்களுக்குன்னு உள்ள ஒரு அமைப்பை அந்த கோயிலை மட்டும் தெளிவு பண்ணிக்கிங்க. இப்படி தேவையில்லாமல் ரிசார்ட் கட்டுறது, ஹோட்டல் கட்டுறது, கேளிக்கை விருது மாளிகை கட்டுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தெய்வங்களை முறையாக வழிபட்டுக்கிட்டு வந்தாலும் இந்த இயற்கை சீற்றத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அப்படி ஒரு சக்தி நம்ம பெண் தெய்வங்களுக்கெல்லாம் இருக்குது. இன்னும் எவ்வளோ கோயில் இருக்குது சக்தி வாய்ந்தது. அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க வீட்டில் இருக்க வேண்டிய தெய்வங்கள்லாம் இருக்குது. மேட்டுப்பாளையம் வனக்காளியம்மான்னு ஒருத்தி இருக்கிறா, ரொம்ப சக்தி வாய்ந்தவ. அங்கே போய் வேண்டுங்க. நம்ம தமிழக மக்களுக்கு எந்த ஒரு இயற்கை சீற்றம் வரக்கூடாது சாமி. தனக்காக வேண்டாதீங்க, தம் நாட்டுக்காக வேண்டுங்க, வீட்டுக்காக வேண்டுங்க. தெய்வ பக்தியும் தேச பக்தியும் இருக்கணும். தேச பக்தியும் இருக்கணும், நம்ம உள்நாடு நம்ம நாட்டு பக்தியும் இருக்கணும். ரெண்டையுமே தெளிவு பண்ணுங்க. அப்படி தெய்வங்களை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்தாலும் இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து பேர் அழிவுலேருந்து நம்மளை மட்டும் கிடையாது, நம்மளை சார்ந்த மக்களையும் காப்பாத்திக்கலாம். இது ஒரு சூட்சமம். தானம் நிறையா செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. பணம் சேர்த்து சேர்த்து எங்கெங்கேயோ பில்டிங்கில் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பெரிய பெரிய மலையிலெல்லாம் வீடு கட்டணும்னு ஆசைப்படாதீங்க. இருக்கிற இடத்த வச்சு பண்ணுங்க. எது எப்போ நடக்குமே தெரியாது. இயற்கை நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றி கொடுக்கும். நல்லா இருக்கிறவன் நாளைக்கு கிடையாது, ஓஹோன்னு உயர்ந்தவன் ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். தான் காசை 4 பேருக்கு தானம் பண்ணி சம்பாரிச்சதை தானம் கொடுத்து தவம் கொடுத்து கோயில்களுக்கும் கும்பாபிஷேகங்களுக்கும் பல பள்ளிகளுக்கும் செலவு பண்ணுங்க. பல பள்ளிகள் கழிவறை இல்லாமல் இருக்கும், நல்ல சுகாதார வசதி இல்லாமல் இருக்கும், கல்வி கெட்ட முடியாத ஸ்கூல் இருக்கும், அதுக்கெல்லாம் டொனேஷன் பண்ணுங்க. உங்க ஊர் வளரும், நம்ம ஊர் வளரும். இந்த மாதிரியான சீற்றம் வராது. அதனால முறையான தெய்வங்களை திருவேற்காடு கருமாரியம்மாவை பிடிச்சிக்குங்க, திருச்சி சமயபுரம்மாவை பிடிச்சிக்குங்க. இப்படி உக்ர தெய்வங்களா ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் இருக்கு. அவங்கள தெளிவு பண்ணிக்கோங்க, எந்த குறையும் வராது. சிவாய நம.